எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நம்ம வீட்டில் அப்படியே ஸ்டாக் இருந்தது.
ஆமாம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு. நானும் அதை செய்யணும் செய்யணும்னு அவர் இருக்கும்போது ஐயோ எல்லாத்துலேயும் ஒரு கருவாட்டு வாசனை வருமே வருமே வருமேன்னு இப்படியே தள்ளி போட்டிருந்தேன்.
ஆமாம், எங்கன்னா கடைக்கு போனால் தான் செய்வாங்க.
ஆமாம்,
இல்லைன்னா அந்த ஸ்மெல் வீட்டுக்குள்ளேயே சுத்துமா, கொஞ்ச நேரத்துக்கு கஷ்டமாக இருக்கும் அவருக்கும்.
அவர் ரொம்ப நாளாக வந்து அது எடுப்பார். வாழை கருவாடு கலரே மாறி போச்சுங்க. வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ வெள்ளையாக இருந்தது, கலரே மாறி போச்சு கருவாடு. சரி, இப்போ வந்து அப்பா வந்து ஊருக்கு போய்க்கிறாரு, அதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறோம்.
பார்த்தீங்களா?
இன்றைக்கி அந்த கருவாட்டை எப்படியாவது காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு karuvadu thokku செய்யலாம் தான் இன்றைக்கி. வேறு எந்த குழம்பு இல்லை, இன்றைக்கி தான்ப்பா கொஞ்சம் நிம்மதியாக ஒரே ஒரு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டு இருக்க போகிறோம்.
ஆமாம், வெஜ்ஜு கிடையாது, நான்வெஜ் கிடையாது, ஒரே குழம்பு ஒரு சாப்பாடு வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அம்மா வந்து கருவாடு வந்து க்ளீன்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. ஏம்மா
சுடுத சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு கழுவி எடுத்தால் தான் அந்த ஸ்மெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு போகும். நான் அது சுத்தம் பண்ணிக்கிட்டேன்.
நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
தக்காளி வந்து நம்ம தோட்டத்தில் காய், அது என்னாச்சு சின்ன சின்னதாக லாஸ்ட்டில் வரும் இல்லையா, அந்த தக்காளி கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது. அப்படியே என்னதான் போட்டாலும் தோல் தோலாக இருக்கும். வதங்கினா கருவாட்டு குழம்புக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. அதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு செஞ்சால் கிரேவி சூப்பராக இருக்குன்றதுனால இதை நான் மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறேன்.
ம் போட்டு மிக்சியில் நீங்கள் ஒரு பக்கம் பண்ணுங்கள், நான் ஒரு பக்கம் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணிடுறேன்.
ம் கொஞ்சம் சாதத்தில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வேறு குழம்பு கிடையாதுல்ல, அதனால் அரைச்சி போட்டோமா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிரேவி. எவ்வளோ நாளாக செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு
கரெக்டாம்மா, பவர்லாம் வருதும்மா.
இல்லை வரலையே எங்கே, இல்லை இங்கே வரணும்.
ஆ
என்னடா போச்சா மிக்சி?
சலை வெளுத்தோட போதே.
இல்லை ரெட்டு லைட் எரியுதுடா.
அம்மா வாஷர் இல்லாமல் போய் கீழே அழுத்துது போலம்மா, இருங்க. போச்சா? புது மிக்சி வாங்கிறதுக்கு பிளானா?
அரைஞ்சிடுச்சு, பரவாயில்ல. தக்காளி ஒரு வழியாக அரைச்சாச்சு.
வெங்காயம் மட்டும் சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க அம்மா, அதனால அதை கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டா புதுசா.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினா நல்லதுலாம் உடம்பு.
ஆமாம், கேட்குறீங்க கமெண்ட்ல கூட, எப்படிம்மா இவ்வளோ பொறுமையாக வெங்காயத்தையும் பூண்டையும் உரிச்சு உரிச்சு செய்கிறீங்க அப்படின்னு. எனக்கே அதே கேள்வி. அந்த சின்ன பூண்டை வாங்கி வச்சுக்கிட்டு மணிக்கணக்காக உரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கப்பா.
அது எப்படி உரிக்கிறேன்னா, நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிவி பார்ப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து சும்மா தான் டிவி மட்டும் பார்த்துன்னு உட்காந்து இருப்போம்.
ம்
அந்த நேரத்தில் வந்து ரேஷன் அரிசியில் ஏதாவது கல் இருக்கா, இல்லை ஏதாவது கருப்பு அரிசி இருக்கா, அது பொறுக்கி எடுத்து வச்சுக்கணும். நானும் அப்பாவும் ரெண்டு பேரும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சிக்கிறது, பூண்டு வந்து ஸ்டாக் அப்போ தான் எப்போயுமே வந்து டிவி பார்க்கும்போது உரிச்சிக்கும். அதுக்குன்னு தனியாக வந்து டைம் எல்லாம் ஒதுக்கணும் உரிக்கணும்னு இல்லைல்ல. நமக்குன்னு டிவி பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குது, அந்த நேரத்தில் அந்த வேலையெல்லாம் பண்ணிக்குவோம்.
பரவாயில்ல.
காலையில் ஆறு மணிக்கு எழுந்தேன் நான், ஒம்பது மணிக்கு தாங்க கீழே வந்தேன் நான். பையன் இருந்தா பையன் இருந்தானா வீடியோ எடுத்திருப்போம், அவன் இல்லையா மாடியில்.
ஃபுல்லா மாடியில் போயிட்டு வேலை பார்த்துருக்காங்க செடியெல்லாம்.
ஏன்னா நம்ம கத்திரி செடி வந்து நமக்கு புதையல் மாதிரி காய் கொடுத்துட்டே இருக்குது. அதனால் வந்து அதை விடக்கூடாது. இந்த ஆடி மாதம் வர வரைக்கும் நம்ம நாற்று விட்டு ஆடி மாதம் நடுவு இல்லையா, அது வரைக்கும் இந்த காய் வந்து நம்ம பராமரிச்சுக்கணும் செடி அப்படின்றதுனால கத்திரி செடியெல்லாம் கட் பண்ணி விட்டா ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட காய்க்கும். ஒரு வருஷத்துக்கு வந்தால் போதும் நமக்கு, அப்புறம் புது செடி வச்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சாறு செடி வச்சா அது இப்போ தான் பூ வருது. அதெல்லாம் நல்லா கலரி அதெல்லாம் நான் வந்து அடிக்கடிக்கு இடத்த மாற்றுவேன். ஏன்னா மாடியில் வந்து ஈரம் ஒரே இடத்துல இருந்தால் இதுவாகும்னு ஒவ்வொரு அப்போ மாற்றி மாற்றி வைப்பேன். இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்து நமக்கு நிறைய வேலை இருக்குது. அது ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கணும். தோட்டத்தை வெளியெல்லாம் மாற்றி அமைக்க போகிறேன், மாடி மேலே எல்லாம் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ பெருசு கட் பண்ணுற?
இல்லைம்மா, சின்னதாக வந்துடும்மா அது. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுறதுனால போடு.
ஐயோ அப்படி இல்லை, பாரு எப்படி இருக்குது.
ஆ இதெல்லாம் வந்துருமா நீ வதக்க வதக்க? இங்கே பாரு, இப்படி வந்துடும் இதெல்லாம்.
பொடியாக கட் பண்ணணும்,
வேணாமா?
அப்படி கட் பண்ணக்கூடாது.
அது நல்லா இருக்கும்ல சாப்பிடான்னு பார்த்தேன். சரி விடுங்க, அதே ரெண்டாக போட்டுறேன்.
பொடியாக கட் பண்ணணும். எல்லா குழம்புக்கும் பூண்டு வந்து முழுசாக போடுவேன். நம்ம கருவாட்டுக்கு வந்து இவன் வந்து பூண்டு எடுத்து போட்டுருவான். நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளோ ரேட்டு கொடுத்து பூண்டு வாங்குகிறோம், உடம்புக்கு நல்லது, கேஸ் ட்ரபுள்னு சொன்னால் கூட அதை பொறுக்கி தனியாக போட்டுருவாங்க. அதனால் இன்றைக்கி நான் வந்து
அரைக்க போகிறீங்களா?
இடிச்சிக்கணும். இடித்து போட்டால் தெரியாது.
ஆ இடிச்சு போட்டால் தெரியாது.
நல்லா ஒரு இருபது பூண்டு உரித்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்பா ஊர்லேருந்து வரத்துக்குள்ளே காலி ஆகிடும். அதுக்கப்புறம் உரிச்சிக்க வேண்டியது தான்.
உரிக்கிறதுக்குனே ஊர்லேருந்து வர வைப்பாங்க போல இருக்கு எங்கள் வீட்டில்.
அவரு தான் அவ்வளோ பொறுமையாக உரிப்பாருடா. கூட நான் ஹெல்ப்புக்கு நானும் சேர்ந்து தான் உரிப்பேன் ரெண்டு பேரும். நைஸாக இடிச்சிக்கலாம் நல்லா. ஏன்னா எல்லாமே போட வேண்டியது போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஏதோ ஏனா தானே ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சோமா பண்ணோமான்னா டேஸ்ட் வராதுல்ல. அது அதுவும் கருவாட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக காட்டாதான் தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு வீடியோவில் முன்னே கருவாட்டு குழம்பு போட்டேன். எப்படி கருவாடெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. மீன் சாப்பிடுவாங்களா, ஆனால் கருவாடு சாப்பிட மாட்டாங்களா?
ஆ
கருவாடெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு கருவாடு தாங்க அதிகமாக கொடுப்பாங்க. முள் இல்லாத கருவாடாக எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க. குடுடா நான் கட் பண்ணுறேன், ஏன் அழுதுனுக்கிறேன்?
என்ன இவ்வளோ வருது கண்ணீர்?
குடு குடு.
அந்த முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கும் ஒரு பக்கம் வரும்.
பிரியாக்கா அவ்வளோதாங்க. அது என்னன்னு தெரியல, இவங்களை பழக்கப்படுத்தலை
மா எல்லாருக்குமே க க வெட்டினா வரதாம்மா செய்யும்.
அந்த அளவுக்கு வராது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப மோசம்டா. குடுடா நான் கட் பண்ணுறேன்.
அப்போ கண்ணில் அடிக்குது.
அதனால தான் நீ பாதி பாதியாக போட்டு கட் பண்ணிட்டுக்கிற மாதிரி. குடு குடு குடு.
மா இதுக்கு மேலே பொடுசாலாம் வராதுமா, போமா.
அப்படி பண்ணக்கூடாது, நான் சொல்கிறது இல்லைடா.
ஓ என்னம்மா இது தார தாரையா வருது? ஐயோ.
பழகிக்கணும் எல்லாம். பழகினாதான் கண்ணெல்லாம் தண்ணி வரும். பிரியாக்கெல்லாம் வெங்காயம் எல்லாம் உரிச்சது, பூண்டு உரிச்சது எதுவுமே நம்ம வந்து பழகினதில்லை. எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து பாவம் தனியாக அங்கே சமைக்கும் போது எப்போ பாரு வெங்காயம் உரிக்கும் போதெல்லாம் அழுதான். மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை உரிச்சு கொடுத்துட்றான் பாவம். இந்த மாதிரி நீட்டிட்டா.
கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டு பேசாம கட் பண்ணிட்டா அந்த சாறு வந்து பறக்காது காத்துல.
ஆமாம்.
இவ்வளோ வெங்காயம் வேணுமாமா?
ஆ கடை. ஆமாம், வெங்காயம் தக்காளி எல்லாம் குழம்பு கருவாடு வந்து கொஞ்சமாக இருந்தாலும் அந்த வா அந்த கருவாடோட வாசனை தான் அந்த தொக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு.
அந்த தொக்கு வந்து ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். ஆ
அதனால் வெங்காயம் தக்காளியெல்லாம் நிறையா போட்டு வச்சுக்கினா இப்போ மதியத்துக்கு நம்ம செய்கிறோம், நைட்டுக்கு சேர்த்து ரெண்டு பேர் தானே, ரெண்டு வேளை இதையே ஓட்டிடுவோம்.
ஆ வெங்காயம் கட் பண்ணியாச்சு, கருவாடு க்ளீன் பண்ணியாச்சு, தக்காளி அரைச்சாச்சு, பூண்டு இடிச்சாச்சு, வேலை முடிஞ்சாச்சு.
பூண்டு இடிச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிற வேலை தான். இந்த பக்கம் சாதமும் ஆயிடுது.
ஆமாம், விசில் வந்துட்டு அதுவும் முடிஞ்சது நமக்கு.
வெயில் காலம் தொடங்கிடுச்சு. அப்பா தலையை காட்ட முடியல. அந்த அனல் பாருங்க எங்களுக்கு எப்படி வருது. இத்தனைக்கும் ரெண்டு பக்கம் வீடு இருந்தும் அவ்வளோ வெயில். பின்னாடி காலி இருக்கிறதுனால அந்த வெயில் ஃபுல்லாக இதுவாகும். இப்போ வந்து நம்ம karuvadu kulambu கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இது வந்து வடை செஞ்ச கடாயில் எண்ணெய் இருக்குங்களா, அதனால் அதையே ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். ஏன்னா வெங்காயம்லாம் நிறையா இருக்குல்ல, வதங்கணும்.
நல்லாயிருக்கும். எண்ணெய் அதிகமாக இருந்தாலும் கருவாட்டுக்கு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பில் சாப்பாடு கலந்து சாப்பிட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்.
நம்ம கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம என்னதான் தக்காளி எல்லாம் போட்டாலும் karuvadu kulambu சும்மா கொஞ்சோண்டு புளி வந்து ஊற வச்சுக்கலாம். ரொம்ப இல்லை பாருங்கள், சும்மா அந்த புளியோட வாசனைக்கு மட்டும்தான்.
இத்துணூண்டு ம்
அவ்வளோதான். இதான் அந்த இதில் ஊற வைப்பான். இதில் என்ன கொடுமைன்னா, நான் காலையில் சாப்பிட்லங்க.
பசியோடு செய்கிறாங்க.
ஏன்னா இவனும் வெளியே போயிட்டானா, அதனால வந்து நான் கொஞ்சம் மாடி தோட்டம் க்ளீன் பண்ண போயிட்டு ரொம்ப லேட்டாக பத்து மணி ஆயிடுச்சு. ரொம்ப வெயிலில் தான் எல்லாம் இறங்கிட்டோம், முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்றதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ செஞ்சுட்டு அதுவும் இந்த மாதிரி பசி நேரத்தில் இந்த மாதிரி காட்டாக karuvadu kulambu சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லாம்.
சரி சரி. வேறு நான்வெஜ்ஜுக்கெலாம் கடுகு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களேம்மா.
போடலாம், என்ன இருக்குது அதில்.
ஆ
அது சிக்கனுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி கிரேவி, அதுவும் இந்த என்ன பஞ்சாபு அது இது சொல்கிறீங்க பாரு, அந்த மாதிரிக்கு தான் வந்து கடுகுலாம் போட மாட்டாங்க.
அவங்க ஊர் ஸ்டைல், நம்ம ஊர் ஸ்டைலில் இது.
நம்ம நார்மலாக செய்யறதுக்கு போடுவோம்.
ம்
கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எடுப்போம்.
பட்டு பட்டுன்னு டாலிங்கம்மா, சட்டு சட்டுன்னு இருக்கணும் சமையல்.
ஆமாம்,
அப்பா எப்படி சமைக்கிறாரு பாருங்க. அம்மா அம்மா போதும்மா.
பூண்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு இடித்து பூண்டு சேர்த்துக்கிறேன்.
ஆ எத்தனை பல்லு இருக்குமா?
இருக்கும் ஒரு பதினஞ்சு பல்லுக்கு மேலே தான் இருக்கும் சொல்ல.
பூண்டு டேஸ்டா?
ஆமாம், இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
சின்ன வெங்காயத்தை கூட ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஏன்னா கொஞ்சமாக அது உரிக்கிறதுக்கு லேட் ஆகுன்றதுனால பெருசு வந்து பொடியாக கட் பண்ணிக்கிறேன்.
ம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கணுங்களா இல்லை ஓரளவுக்கு
நல் இல்லை இல்லை நல்லா வதங்கணும். நம்ம வந்து குழம்பெல்லாம் தனியாக வைக்க மாட்டோம்ல, அப்படியே கிரேவி மாதிரி வைப்போம்.
தொக்கு மாதிரி வேணும்?
அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே,
வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அது இவ்வளோ கெட்டியாகுது.
இதுதான் பெஸ்ட்டு. அப்படியே வச்சுட்டோம்ல கொஞ்ச நேரம்.
ஆ ஆ அது அப்படியே இதுவாகிடுச்சு. தக்காளி இந்த கலரில் இருக்குதுல்ல, நல்லா வதங்கி வேறு கலர் மாறணும். சூப்பராக இருக்கும்.
தக்காளி வாங்க மசாலாமா?
நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன். அந்த காரத்தை வந்து சரி பண்ணணும்ல. மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு. கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம் நம்ம.
போட்ட மசாலா ஒரு நிமிஷம் அப்படி நல்லா ம்.
ஆ நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக வந்துச்சு. இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்து பண்ணல, இந்த மாதிரி கெட்டியாக வரணும்.
ஆமாம்.
அப்போ தான் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு.
இப்போ வந்து புளிக்கரைசல்.
ஆமாம், புளி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டுன்னு கடைசியாக கருவாடு சேர்த்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுட்டோம் கருவாடு.
ஆமாம்.
அதில் சூட்லேயே வந்து நல்லா வெந்துருச்சு.
அதனால் கடைசியாக சேர்த்தா போதுங்களா?
நம்ம இப்போ போட்டோன்னு வச்சுக்கோ இன்னும் கரைஞ்சிடும்.
ம். தொக்குங்கிறதுனால தண்ணி கொஞ்சமாக இருந்தால் போதுங்களா?
ஆமாம், கொஞ்சமாக தான் ஊற்றுவேன். கொதிக்கணும்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு.
நமக்கு இந்த அளவுக்கு வரணுங்களா வரப்ப?
ஆமாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதனால் கொதித்து வரத்துக்கு ம் போதும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான். மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்கிட்டுன்னா அப்புறமா கருவாடு சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டீங்க. இப்போ மூடி வச்சணுங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மூடி இருக்கும். ம் போதும்.
இப்போ மூடி வச்சிடறோம். நல்லா கப கப கபன்னு கொதிக்க வைக்கிறோம்.
கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வ வரணும்.
அதுக்கப்புறமா கருவாடை போடுறோம். ரெண்டே நிமிஷம் வைக்கிறோம், சாப்பிட்றோம்.
ஆமாம்,
ஓப்பன் பண்ணுமா? சவுண்டு பயங்கரமாக வருது. சூப்பர்.
இந்த கருவாடு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக.
கொஞ்சம் கருவாடு தான் ஏமா, ஆனால் இது ரெண்டு பேருக்கு அதிகம் தான்.
ஆமாம். ஏய், இது நூறு கிராமுடா, கொஞ்சம் இல்லை. இது எவ்வளோ தெரியுமா? நாற்பது ரூபா கருவாடு.
ரொம்ப கலக்கக்கூடாதுங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டு அது ரொம்ப இதுவாயிடுச்சுல்ல, கெட்டியாக இல்லை, கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கிறதுனால போட்டு கரண்டியில் பண்ணால் வெறும் முள்ளு தான் இருக்கும். அப்புறம் அந்த சதெல்லாம் ஒன்றா சேர்ந்துடும்.
இப்போ அப்படியே விட்டுணுங்களா?
ஆமாம், மூடியெல்லாம் போட வேணாம், ஃபுல்லாகவே இருக்கட்டும்.
கம்மியில் வைக்கணுங்களா, ஃபுல்லாக வைக்கலாங்களா?
ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அது சூட்லேயே வந்துடும் கருவாடு.
ஓ, கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. இல்லை, ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. ஆமாம்,
ஆமாம், சாப்பிட வேண்டியது தான்.
அதை அப்படி எடுத்து போட்டோம்னா ஜம்முன்னு கருவாடை சைடிஷை வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், அருமையான karuvadu thokku ரெடி ஆயிடுச்சு.
thokku.
நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் கருவாடு ரொம்ப இதுவாகிடும்.
ம், ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பார்த்து பார்த்து சாப்பிடணும். நான்லாம் அந்த முள்ளெல்லாம் குழம்புல சேர்ந்துச்சுன்னு வைங்களேன், சங்கடமாக இருக்கும்.
ஆமாம், அதுதான் பெருசாக இருக்கிற கருவாடை வச்சுக்கின்னு சைடில் சாதத்தை கலந்து சாப்பிடும் போது நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான வாழை கருவாடு. ஆனால் கருவாடுனாவே எங்களுக்கு தெரிஞ்சது எங்கள் ஊரில் அரக்கோணம் தாங்க. சந்தை போடுவாங்க, இந்த ஒர்க் ஷாப் சந்தைன்னு சொல்லிட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் ஷாப் இருக்குது, ரயில்வே வேலை தானே செய்வாங்க. அதுக்கு அவங்களுக்காக ஒரு சந்தை போடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கை எவ்வளோ பெருசு, இது கூட பெருசாக இருக்கும், அகலம் நல்லா இவ்வளோ நீட்டு இருக்கும். ஒரு கருவாடே அரை கிலோ நிற்கும், அந்த மாதிரி இருக்கும்.
நிறையா வாங்கிட்டு வருவாங்க வாழைக்கருவாடு.
நிறையா செய்வோம் அப்போது. ஆனால் நல்லா இருக்கும், அவ்வளோ அவ்வளோ பெருசு, வெறும் சதையாக இருக்கும். பசங்க கூட சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பெரிய க கருவாடே நான் பார்க்கல.
இல்லை, வாழைக்கருவாடு பெருசாக இல்லை. கருவாடு தான் ஆந்திராவில் இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல.
இப்போ தான் பார்க்குறேன். கருவாடு ஆந்திரானாவே புத்தூர் தான். எல்லா பக்கம் வியாபாரம் பண்ணுறவங்களும் அங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க.
நம்ம பக்கம்லாம் போய் வாங்கிட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் திருச்சியில் இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க எங்கேயோ.
திருச்சியில் கருவாடு சந்தை இருக்குன்னு எனக்கு சொன்னாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம எங்கே போனோம், மலையனூர் கோயிலுக்கு போனோம் பாரு, காது குத்துறாங்கன்னு சொல்லிட்டு போனல.
சொன்னாங்க. ஆ ஆ
அப்போ இருந்ததுங்க நிறையா கருவாடு. அப்போ வாங்கிட்டு வந்தோம் நம்ம.
ம் ஸோ நீங்களும் கருவாடெல்லாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க.
மலையனூர் கோயில். நல்லது, எங்கள் உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது கருவாடு.
சாப்பிட்றவங்க.
அதனால் வந்து ஆமாம், இல்லை நிறைய பேருக்கு பிடிக்காதுன்றாங்களா, அதுக்கு சொல்கிறேன் நான்.
நிறைய பேருக்கு கருவாடு பிடிக்கும். அதுல நாங்களும் வருது. இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கும்.
மீன் கருவாடெல்லாம் நிறையா வந்து சாப்பிட்ணும், ரொம்ப நல்லது.
ம் ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம் இப்போ.
ம் இதுதான் தேன் மாதிரின்னு சொல்லுவாங்கடா, புரியுதா? அப்படியே மேலே பார்த்து தேன் மாதிரி.
அவ்வளோதான், இவங்களை கையில் பிடிக்க முடியாது. நாங்கள் போய் சாப்பிட்றோம், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆ ஆமாம்
நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள், பிடிச்சவங்க.
ஆமாம், பிடிச்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? ஆமாம்,
எல்லோருக்கும் நன்றி.
வணக்கம், <laughs> பாய்.